6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டில் இறந்தவர்கள் இருந்தால் வாரம் ஒரு முறை இதனை செய்வதினால் மிக மிக நன்மையாக இருக்கும். அவர்களது ஆத்மா சாந்தி அடையும். பித்ருக்கள் மிகவும் சந்தோஷம் அடைவார்கள். இப்போ பித்ருக்கள் அப்படின்னாலே அமாவாசை அன்னைக்கு தான் வழிபடணும் அப்படின்னு நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவர்கள் இறந்த நாளன்று திதி கொடுப்பதுண்டு. அப்படி இல்லைன்னா சில பேர் அவர்கள் திதி அன்று வணங்குவார்கள். அதுவும் நல்ல முறைதான். இது எல்லாம் விட மேலாக இதை செய்யறதுனால நம்ம வீட்டில் இருக்கிற அனைத்து பிரச்சனையும் நீங்கி மிகவும் சந்தோஷமாக இருக்க முடியும். அப்படி ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். மிக மிக எளிமையான பரிகாரம் தான் இது. என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பித்ருக்கள் சந்தோஷமா இருந்தாதான் நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கும். பித்ருக்களோட ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா அவங்க பித்ருலோகத்துல மகிழ்ச்சியோட இருக்கணும். பித்ருலோகத்துல அவங்களுக்கு அன்னம் ஆகாரம் அதெல்லாம் கிடையாது. அதனால நாம கொடுக்கின்ற அந்த சிறு துளி பருக்கை தான் அவங்களுக்கு போய் சேரும். அதனால பித்ருலோகத்துல அவங்க வாழ்ற ஜனனம் முழுவதும் நாம கொடுக்கிற ஆகாரத்தினாலதான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அதனாலதான் இறந்தவங்களுக்கு மாதம் மாதம் அமாவாசை அன்று அன்னம் படைப்பது, அவர்களை வணங்குவது, அனைத்து நிகழ்வுகளும் நடக்கும் பூமியில். இப்படி நடக்கும்போது அவர்களுக்கு அது சந்தோஷம் அடைவார்கள். அவர்கள் வருத்தத்தோடும் பட்டினியோடும் பசியோடும் அவர்கள் இருக்கும்போது நமக்கு எந்த சுப நிகழ்ச்சியும் நம்ம வீட்டுல நடக்காது. அப்புறம் நம்ம வீட்டுல வந்து பெரும் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த பித்ருக்கள் மகிழ்ச்சி இல்லாததுதான் காரணம். முதல்ல ஒரு வீட்டுல சந்தோஷம் நிறைய இருக்கு, அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னா முதல் காரணம் அவங்க குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இரண்டாவது, அவர்கள் வீட்டு பித்ருக்கள் நன்றாக இருக்கிறாங்க, அவங்க வீட்டுல உள்ள பித்ருக்கள் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து அவங்க ரொம்ப நல்ல மனசு, ரொம்ப நல்லா பிறருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தன்னை விட பிறருக்காக அவங்க நிறைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். இந்த மூணு நிலையில் ஒரு மனிதன் வாழ்ந்து விட்டால் அவர்களுக்கு கவலை என்றில்லாமல் சந்தோஷம் என்பதுதான் நிரம்பி வழியும். இதுதான் உண்மை. பேர் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் நிம்மதி அப்படிங்கிறது இல்லாம இருப்பாங்க. சில பேர் வறுமையில் இருந்தாலுமே நிம்மதி இல்லாம இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு விதத்திலையும் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு என்ன அப்படிங்கிறது அவங்க செயல்லையே நிறைய அவங்களுக்கே தெரியும், நம்ம எதனால இப்படி இருக்கோம் அப்படின்னு. முதல்ல நம்ம நல்லதை நினைச்சு நல்லதை வாழணும். சதா பிறவங்க நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்க வாழ்க்கையில அனைத்தும் அப்படியே நடக்கும். எப்படி நாம நினைக்கிறோமோ அப்படியே நம்ம வாழ்க்கையும் இருக்கும். சரி, இப்போ இந்த பித்ருக்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை இரவு, ஒவ்வொரு ஞாயிறு அன்று இரவு 8 மணிக்கு மேல ஒரு டம்ளர், அதாவது எவர் சில்வர் வேண்டாம், கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் அது முழுவதும் தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா எச்சிப்படாத தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்து அதுல கொஞ்சமாக எள்ளு போட்டுக்கோங்க. எள்ளு போட்டு அந்த டம்ளர் முழுவதும் தண்ணி ஊத்துங்க. தண்ணி ஊத்திட்டு உங்களுடைய பித்ருக்கள் உங்க வீட்டுல இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்களை எல்லாரையும் கூப்பிடுங்க. நீங்க அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டா அவங்க அந்த நீருக்குள் வருவாங்க. அந்த சொல்லி நீங்க நல்லா இந்த தாகத்தை தீர்த்து நல்லபடியா இருங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நினைச்சு 3 முறை வேண்டிட்டு அந்த நீரை கொண்டு போய் தென் கிழக்கில் வைக்கணும். தென் மேற்குல என்னைக்குமே இறந்தவங்க படமும் இருக்கக்கூடாது, இறந்தவங்களுக்கு வணங்கவும் கூடாது, இறந்தவங்களை சார்ந்தது தென் மேற்கில் இருக்கவே கூடாது. அப்போ இதை வந்து தென் கிழக்கில் நீங்க இந்த டம்ளர் தண்ணியை அப்படியே கொண்டு போய் நீங்க வச்சிருங்க. அது வெளியிடமா இருந்தாலும் சரி, வெளியிடமாக இருந்தா ரொம்பவே நல்லது. அதாவது நம்ம பூட்டிய கதவுக்கு வெளியே வெளியிடங்கள், எங்களுக்கு அந்த வசதி இல்லை அப்படின்னா நீங்க வாசல்ல கூட வச்சுக்கலாம், அதனால தவறு எதுவும் கிடையாது. ஆனா அது தென் கிழக்காக இருக்க வேண்டும். தென் கிழக்குல வைக்க முடியலன்னா நீங்க கிழக்கு நோக்கி கூட வச்சுக்கலாம். அப்படி வச்சுட்டு, ஆனா தெற்கு திசை ரொம்ப நல்லது. அப்படி வச்சுட்டு நீங்க வந்துடலாம் வீட்டுக்கு. வீட்டுல வந்து நீங்க தூங்கிடலாம். அதுக்கப்புறமா அதிகாலையில காலையில திங்கட்கிழமை காலையில நீங்க எழுந்திரிச்சிடணும். சூரியன் இது வர்றதுக்குள்ள போய் அந்த நீரை எடுத்துட்டு போய் பித்திருக்கள் உங்க வீட்டு பெரியவங்க யார் யார் இறந்திருக்காங்களோ அவங்க பேரெல்லாம் சொல்லி அதுக்கு நீர் படைத்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், எங்க குடும்பத்தை நல்லபடியா வைங்கன்னு இன்னொரு முறை வேண்டிட்டு அந்த நீரை நீங்க ஊத்தி விட்டுறலாம். கீழே நீர்நிலைகள் இருக்காது. அதனால நீங்க வெளி இடங்கள்ல ஒரு இடங்கள்ல வெளி இடங்கள்ல தான் ஊத்தணும். அதையே நீங்க உங்க கால் படாத இடத்துல நீங்க அந்த நீரை ஊத்தி விட்டுறணும். ஊத்தி விட்டுட்டு அந்த எள்ளு மட்டும் முளைக்கவே கூடாது, அதை நீங்க பாத்துக்கணும். அந்த நீங்க ஊத்தி விட்டுட்டு அப்புறம் அந்த டம்ளரை நல்லா கழுவி வச்சுக்கணும். டம்ளர் வந்து அதுக்காக மட்டுமே நீங்க பயன்படுத்தணும். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதை நீங்க செய்யறதுனால உங்கள் வீட்டு முன்னோர்கள் இறந்த பித்ருக்கள் சந்தோஷம் அடைவார்கள். உங்க வீட்டுக்கு நிறைய மகிழ்ச்சியையும் நிறைய நன்மையையும் அவங்க அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. இதை நீங்க செஞ்சு பாருங்க. இதை சரியா நீங்க 3 மாசத்துக்கு மேல நீங்க செய்யும் போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க வாரம் தவறாம செய்யுங்க. இது வந்து பெண்கள் நினைப்பீங்க, நம்ம பீரியட் நேரத்துல செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். அதனால தவறு எதுவுமே கிடையாது. இதுக்கு தடங்கள் எதுவுமே இருக்காது. வாரம் ஒரு முறை செய்யறது தான். நீங்க இது செய்யறதுனால உங்கள் இல்லத்திற்கும் உங்கள் உள்ளத்திற்கும் நிறைய மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கும். இந்த பித்ரு பூஜையை வாரம் ஒரு முறை இந்த எள்ளின் மூலம் இந்த நீரின் மூலம் நீங்கள் தெரியப்படுத்தும் போது அவர்கள் மிகவும் சந்தோஷம் அடைவார்கள். அவர்கள் உங்களுக்கு நல்ல ஆசி வழங்குவார்கள். இதனால அனைத்துமே நன்மையாக நடக்கும். இதனை செஞ்சு பாருங்க. இது உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு இந்த பரிகாரம் வாழ்க்கைக்கு மேலே மேலே உங்களை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். நம்ம என்னதான் தெய்வங்களை வழிபட்டாலும் நம்ம வீட்டு முன்னோர்கள் நமக்கு நிறைய ஆசி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தா ரொம்ப நல்லது. அந்த ஞாயிற்றுக்கிழமை கருப்பு கலர் நாய்க்கு நீங்க கண்டிப்பா பிஸ்கட் வாங்கி கொடுத்துருங்க. கருப்பு கலர் இல்லை அப்படின்னா வேற எந்த கலரா இருந்தாலும் நாய்க்கும் கண்டிப்பா நீங்க அந்த நாள்ல பிஸ்கட் வாங்கி கொடுத்துடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நாய்க்கு என்ன நாய் சாப்பிடுமோ நீங்க அதை வாங்கி கொடுத்துருங்க. இதை விடாம நீங்க செஞ்சுக்கிட்டே வர வர உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் நீங்க சந்தோஷமாக வாழ முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.